தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் வீரபாண்டி முல்லை பெரியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் வீரபாண்டி முல்லை பெரியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை மாவட்ட கலெக்டர் ரஞ்சித் சிங் நேரில் பார்வையிட்டார். ஆற்றில் வெள்ளப்பெருக்கு வருவதால் பொதுமக்கள் பார்வையிடவோ செல்ஃபி எடுக்கவோ கூடாது என மாவட்ட கலெக்டர் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் அரசு துறை அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.
கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஈவன் தோ இதில் வாட்டர் ஃப்ளோ அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இதில் இருக்கிறது ரொம்ப அதிகமாக பண்ண முடியாது. பட் எல்லா இடத்துலையும் எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் கொடுக்க முடியாது. போலீஸை போட்டிருக்கோம், பாதுகாப்புக்காக போட்டிருக்கோம். பட் அண்ட் மைக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா கம்மம்லேருந்து எல்லா ஊரில் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம், நம்ம சைடில் சில இடத்துல ஊருக்குள்ளே தண்ணி போயிடுச்சு, வீடுக்குள்ளே தண்ணி போயிடுச்சு. சோஃபா ரிலீஃப் சென்டர் எதுவுமே நம்ம ஓப்பன் பண்ணலிங்க, தேவையில்லை. அவங்க டே டைமில் ஏதோ தேவை இருக்குன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே உங்களுக்கு சொல்லிட்டோம், நைட்டுக்கு தேவை இருக்குன்னா தொடர்ந்து மூணு நாள் மழை சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த பாதுகாப்புக்காக அதை முன்னாடியே நம்ம அவங்ககிட்ட சொல்லிட்டு நீங்கள் நைட்டுக்காக ஷெல்டரில் வந்துடுங்க. அந்த இங்கே உப்பு உப்புக்கோட்டை உப்புக்கோட்டை ஒரு இடத்த அங்கே பத்து வீடு மாதிரி இருக்குது. அங்கேயும் காலிலேருந்து அந்த கொஞ்சம் அந்த தண்ணி வடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம டீம் பூராவே இதில் தான் ஃபீல்டில் தான் இருக்கிறாங்க. சில இடத்துல அந்த குவாட் மட்டும் அந்த பம்பிங் ஸ்டேஷன் எல்லாம் இருக்குது, அது மட்டும் தான் கொஞ்சம் சப்மர்ஜ் மாதிரி இருந்து அதோ காலிலேருந்து இப்போ பார்த்தா ஓரளவுக்கு ஒரு தண்ணி வடிஞ்சிருக்கு. ஸோ மறுபடியும் அந்த ஃபங்க்ஷனுக்கு கொண்டு வருவாங்க. One or two days water supply கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கும். ஏன்னா அது இது இதனால இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணனால அது கரெக்டாக பண்ண முடியாது. பட் மேக்ஸிமம் ஒரு நாள் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வாட்டர் சப்ளைக்கும் நடவடிக்கை. மற்ற எல்லாம் சின்ன சின்ன நம்ம தென் அண்ட் there pumping out பண்ணிவிட்டு சுத்தமாக பண்ணிட்டு இருக்கோம்.
சார், பலாயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் எல்லா இடத்துலையும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு.
எஸ், அதிக இப்போ சில இடத்துல நான் பார்த்தேன் கம்பம் சைட்லேயும் சில இடத்துல ஹார்வெஸ்ட் ஆயிருக்கு, அங்கே பெரிய பாதிப்பு இல்லை.
அதுக்கு நிவாரணம்?
அந்த அந்த பக்கம் அதிகமாக தண்ணி போயிடுச்சு கூட பாரு. சில இடத்துல ஹார்வெஸ்ட் ஆகாமல் இருக்கு, அப்படி இருக்கிறதுனால நிறைய பாதிப்பாக இருக்குது. கணக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். நம்ம ரெவென்யூ டீமு, ஹார்டிகல்ச்சர், அக்ரிகல்ச்சர் எல்லாமே ஃபீல்டில் தான் இருக்கிறாங்க. ஈவினிங் தான் கரெக்டாக எவ்வளோ ஏக்கர்ஸில் பாதிப்பு இருக்குது அதை சொல்ல முடியும். ரெண்டாவது சில பேர் இந்த மாதிரி ஒரு போல்ட்ரி ஃபார்ம் அந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. அது கூட ஓட்டில் போயிட்டு ஒரு டூ ஃபீட்க்கு மேலே தண்ணி போகிறதுனால சில கோழி பண்ணையில் இது டேமேஜ் ஆயிருக்கு. அதுக்கும் கவர்மெண்ட் சைடில் என்ன நிவாரணம் கொடுக்க முடியுமோ அதை பார்த்துட்டு டேமேஜ் அசஸ்மெண்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக கொடுக்கணும். உங்கள் சைடில் கொஞ்சம் எச்சரிக்கை எல்லாருக்கும் கொடுக்கணும், கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். எஸ்பெஷலி அந்த லீவு நாள் இருக்கிறதுனால டூ த்ரீ டேஸ் தொடர்ந்து லீவ் இருக்குது தீபாவளி நாள். கண்டிப்பாக எல்லாமே ஃப்ரீயாக இருப்பாங்க. கா இது ஆற்றுக்கு பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம், கொஞ்சம் ஒரு அங்கே உட்காந்துட்டு கொஞ்சம் செல்ஃபி இருக்கலாம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா ஃப்ரீயாக டைம் இருக்குன்னா கண்டிப்பாக மக்கள் பார்க்குறதுக்கு வெளியே போவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம அவாய்ட் பண்ண வேண்டி இருக்குது. இந்த டூ த்ரீ டேஸ் போலீஸ்க்கும் நம்ம சொல்லி வச்சுருக்கோம், நம்ம ஜாகிரதையாக இருக்கணும். பட் மக்கள் சைட்லையும் என்னோட ரிக்வெஸ்ட் இருக்கு, கண்டிப்பாக நீங்களும் உங்கள் சைடில் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. இங்கே தேவையில்லைன்னு கண்டிப்பாக போகணும். Thank you.